Nissan Terrano 2017 model, 3 owner, diesel வண்டி, ஆட்டோமேட்டிக்கு வண்டி. பார்த்தீங்கன்னாக்கா ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் வண்டி. இன்ஜின், ஏசி, பாடி எல்லாமே நல்லாயிருக்கும். அலாய் வீலு, டயரு எல்லாமே குட் கண்டிஷன். வண்டியில் எதுவும் வேலை கிடையாது, எடுத்தால் அப்படியே ஓட்டுற மாதிரி இருக்கும். வண்டி க்ளீனாக சுத்தமாக இருக்கும் இன்டீரியர்லாம். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 3,45,000க்கு கொடுத்துடலாம். வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். வண்டி Nissan Terrano 2017 model, 3 owner, diesel வண்டி, ஆட்டோமேட்டிக்கு வண்டி. பார்த்தீங்கன்னாக்கா ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் வண்டி. இன்ஜின், ஏசி, பாடி எல்லாமே நல்லாயிருக்கும். அலாய் வீலு, டயரு எல்லாமே குட் கண்டிஷன். வண்டியில் எதுவும் வேலை கிடையாது, எடுத்தால் அப்படியே ஓட்டுற மாதிரி இருக்கும். வண்டி க்ளீனாக சுத்தமாக இருக்கும் இன்டீரியர்லாம். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 3,45,000க்கு கொடுத்துடலாம். வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். வண்டி